ஆண்டவர் இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி உறவுகளே, AndradaUnavu நிகழ்ச்சி வழியாக இன்றைய நாளில் உங்களோடு இறைவார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சமவெளி பொழிவினுடைய தொடர்ச்சியாக இன்றைய நாளிலும் இயேசு கிறிஸ்து இன்னும் ஒரு செய்தி நமக்கு கொடுக்கிறார். சுய ஆய்வு என்பது. அவர் குறிப்பிடுகிறார், நீங்கள் ஆன்மீக குருடர்களாய் இருந்து கொண்டு எப்படி மற்றவர்களுக்கு நீங்கள் வெளிச்சத்தை காண்பிக்க முடியும் என்பதுதான். மிகப்பெரிய மக்கள் திரளுக்கு முன்னால் இன்றைய நாளில் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பொழிவு செய்தியை கொடுத்து கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக அந்த கூட்டத்தில் மக்களை வழி நடத்துவதற்கான அக்காலத்தில் இருந்த ஆளுகிற வர்க்கத்தின் பிரதிநிதிகளும் ஒருவேளை ஆளுகின்ற தலைவர்களும் இருந்திருக்க கூடும். ஏனெனில் இயேசுவை வாழ்த்துவதற்காய் அவருக்கு பின்னால் சென்ற கூட்டத்தை போல இயேசுவினுடைய வார்த்தையில், இயேசுவினுடைய செயலில் அவரிடத்தில் குறையை கண்டுபிடித்து அவரை தீர்ப்பிடுவதற்காகவும் ஒரு மிகப்பெரிய கூட்டம் எப்பொழுதும் இயேசுவை பின்பற்றிக் கொண்டே இருந்தது. ஆகவேதான் அவர்கள் இயேசுவை பார்த்து, ஓய்வு நாளில் ஏன் குணப்படுத்தினீர், ஓய்வு நாளில் உம் சீடர்கள் ஏன் உண்கிறார்கள் என்று சொல்லி எப்பொழுதுமே இயேசுவுக்கு பின்னால் சுற்றி கொண்டே இருந்தார்கள். அவர்களுக்கான செய்தியாகத்தான் ஒரு வகையில் நம்முடைய வாழ்க்கையில் யாரெல்லாம் ஊழியர்களாய் கடவுளுடைய வார்த்தையை மக்களுக்கு அறிவித்து வழிநடத்த வேண்டும் என ஆசைப்படுகிறோமோ அவர்களுக்கான ஒரு செய்தியாக இன்றைய நாளில் கொடுக்கப்படுகிறது. நீங்கள் உங்களுடைய கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை முதலில் பாருங்கள், அதற்கு பின்னால் பிற மனிதருடைய கண்ணில் இருக்கக்கூடிய தூசியை நீங்கள் பார்க்கலாம் என சொல்லி புனித அகுஸ்தினார் மிக அழகாக சொல்லுவார், நீங்கள் மற்றவரை குறை சொல்லுகிற பொழுது முதலில் உங்கள் பாவத்திற்காய் நீங்கள் அழ வேண்டும். இல்லை என சொன்னால் நீங்களே குருடராய் இருந்து கொண்டு இன்னொரு மனிதருடைய கண் பிரச்சனைக்கு வைத்தியம் பார்ப்பது போல இருக்கும் என சொல்லி. அன்பர்களே, இயேசுடைய அழைப்பு என்பது அன்றைய ஆளும் வர்க்கத்திற்கானது. ஓய்வு நாள் சட்டத்தை கொடுத்திருக்கிறீர்களே, கடவுள் கொடுத்த பத்து கட்டளைகளை விளக்கி விளக்கி மிகப்பெரிய விளக்க உரைகளை கொடுத்திருக்கிறீர்களே, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் எப்படி அந்த சட்டங்களை கடைபிடிக்கிறீர்கள்? நீங்களே குறையுள்ளவர்களாய் பாவிகளாய் இருக்கிற பொழுது சட்டங்களை கடைபிடிக்க முடியாத எளிய மக்களை நீங்கள் எப்படி குறை சொல்ல முடியும்? நம்முடைய வாழ்க்கையில் மிக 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 பொருத்தமான செய்தியா இருக்கிறது. உன் கண்ணில் மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது, உனக்கான தீர்வை நீ தேடுவதற்கு மறந்துவிட்டு உனக்கு முன்னால் இருக்கிற மனிதனுடைய பிரச்சனை என்பது மிக மிக குறைவுதான். ஆனால் அவனுடைய பிரச்சனையில் நீ குற்றம் காண்கிறாயே, இது எப்படி என கேட்கிறார்.
நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நாமே ஆன்மீகத்தில் குருடராய் இருந்து கொண்டு எப்படி கடவுளுடைய பார்வையில் மற்றவர்கள் வழிநடத்த முடியும்? இறை வார்த்தையை வாசிக்கிறோம். கடவுள் எதை விரும்புகிறார், கடவுள் எதை வெறுக்கிறார் என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். சிறு வயதிலிருந்து அது மறைக்கல்வியாகட்டும், விவிலிய விளக்க உரைகளாகட்டும், திருப்பலி மறையுரைகளாகட்டும், எல்லாவற்றிலும் கடவுள் விரும்புவதும் கடவுள் வெறுப்பதும் மிக தெளிவாய் கொடுக்கப்படுகிறது. ஆனால் நாம் கடைபிடிக்காத பொழுது அதை கண்டுகொள்வதில்லை. மற்றவர் கடைபிடிக்க தவறுகிற பொழுது அவரை குற்றம் சாட்டுவதில் நாம் கண்ணும் கருத்துமாய் இருக்கிறோமே. அப்படி இருக்கிற எல்லா சூழலிலும் அந்த கால ஆளும் வர்க்கத்தின் போலித்தனத்தை இயேசு சுட்டிக்காட்டி, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஆன்மீக குருடர்களாய் இருக்கிறீர்கள் என்று சொன்னது போல நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை பார்த்தும் இயேசு குறிப்பிடுவார். என் மகனே, என் மகளே, நீ வார்த்தையின் வெளிச்சத்தில் வார்த்தையின் ஒளியில் நடக்காத பொழுது அதை செய்ய தவறுகிற மற்றவர்களை எப்படி உன்னால் குறை சொல்ல முடியும் என சொல்லி. ஆக அன்பிற்குரியவர்களே, இயேசுவின் இந்த ஆழமான கண்டன குரலை நாம் நம்முடையதாய் மாற்ற வேண்டும். அவர் கண்டிக்கவில்லை, மாறாக நம்மை நாமே சுய ஆய்வு செய்வதற்கான அழைப்பை கொடுக்கிறார். இறை வார்த்தை மிக தெளிவாய் சொல்லுகிறது, இந்த உலகில் எதுவும் கடவுளுடைய பார்வையில் மறைவாய் இல்லை. இருள் கூட கடவுளுக்கு இருளாய் இல்லை, அது பகலை போல வெளிச்சமாய் இருக்கிறது என சொல்லி. ஆக நாம் நம்முடைய வாழ்க்கையில் இறை வார்த்தையின்படி நடக்காத பொழுது மற்ற மக்களுடைய பார்வைக்கு முன்னால் மற்றவரை குறை சொன்னோம் என சொன்னால் கண்டிப்பாக இந்த வெளிவேடத்தனம், இந்த போலி வாழ்க்கை கடவுளுடைய பார்வையில் கண்டிக்கப்படும். ஆகவே கண்டனத்தை பெறுகிறவர்களாய் அல்ல, இறை வார்த்தையை கடைபிடித்து ஆசீர்வாதத்தை பெறுகிற மக்களாய் மாறுவோம். இறை ஆசிரியை பெறுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.